அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகவும் அன்புக்கும் நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரிய ஒரு மனைவி இருப்பார்கள் என்று சொன்னால், இதர மனைவிகளை விட சிறப்பித்து கூறக்கூடிய சிறப்பித்து கூறப்படக்கூடிய ஒருவர் தான் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷாவின் விடயத்தில் எந்த அளவுக்கு சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதர உணவு வகைகளில் இருந்து சரீத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உணவு எவ்வளவு சிறப்பு மிகுந்ததாக எம் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறதோ அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒருவராக எனக்கு ஆயிஷா இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆயிஷாவின் விடயத்தில் என்னை நோவினை செய்ய வேண்டாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இதர மனைவிமார்களுக்கு கூறியதை நாங்கள் பார்க்கின்றோம். யார் இந்த ஆயிஷா? எப்பொழுது அவர்கள் பிறந்தார்கள்? அவர்கள் தனிச்சிறப்பு பெறுவதற்கு காரணமாக அமைந்தவைகள் எவை என்பதை பற்றி ஒரு குறுகிய கண்ணோட்டமே இந்த பதிவினூடாக நாம் உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றோம். ஆம், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் பிறந்தொருவர். தந்தை அபுபக்கர், தாய் உம்மு ரூமான் என்று சொல்லப்படக்கூடிய சாலிஹான முஃமினான பெற்றோர்களுக்கு பிறந்த ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஜ்ரத்துக்கு ஏறத்தாழ எட்டு அல்லது ஏழு வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் பிறந்தார்கள் என்று வரலாற்று குறிப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் விடயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணத்துக்கான அவர்களுடனான அந்த திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை அவர்கள் சிறு பிராயத்திலேயே ஏறத்தாழ எட்டு அல்லது ஏழு வய வயதில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன.
ஒன்பது வயதில் அவர்கள் அதற்குரிய அனைத்து தேக முதிர்ச்சியும் பெற்ற நிலைமையில் அவர்களுடனான திருமணம் நடைபெறுகிறது. அதற்கான அந்த திருமண பேச்சுவார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் துவங்கி வைத்ததல்ல. மாறாக திருமண பேச்சுவார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகிறது. ஹவுலா பின்த் ஹக்கீம் என்று சொல்லப்படக்கூடிய ரதியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுடைய உன உறவினர் வழி பெண் ஒருவர் நபி அவர்களை நோக்கி இரண்டு திருமண பேச்சுவார்த்தைகளை கொண்டு வருகிறார்கள். அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னால் அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒன்றில் கன்னி பெண் ஒருவர் இருக்கிறார் அல்லது விதவை ஒருவர் இருக்கிறார்கள், அவர்கள் இருவரில் ஒருவரை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். யார் அந்த கன்னிப்பெண் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய பெயர் சொல்லப்படுகிறது. விதவை யார் என்று சொல்லப்பட்ட கேட்கப்பட்ட நேரத்தில் கேட்ட நேரத்தில் சௌதா பின் ஜம்ஆ ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் முதலில் சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களைத்தான் தன்னுடைய முதல் திருமணத்தின் பின்னால் அவருடைய மறைவுக்கு பின்னால் திருமணம் முடித்தார்கள். அதனை தொடர்ந்துதான் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். திருமணத்துக்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று திருமணத்துக்கான அந்த தேவைகளின்பால், திருமணத்தின் தேவையின்பால் அவர்கள் வினவப்பட்டு இருக்கின்ற நிலைமையில்தான் நபி அவர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த கால சூழ்நிலைகள், அதே நேரத்தில் அந்தந்த காலத்தில் அந்தந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களாக, எப்படி உடலளவில் எப்படி இருந்தார்கள், திருமண பந்தங்கள் இணைவதற்கான அந்த பொருத்தமான கால நேரங்கள் எவை என்பதை பற்றி அந்தந்த காலங்கள் தீர்மானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. நபி அவர்களாகவே திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தனது விருப்பத்தின் பேரில் அன்னை அவர்களை முடித்து கொண்டார்கள் என்பதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான விருப்பம் கேட்கப்படுகிறார்கள். அதிலும் இரண்டு பேரும் ஒரே தடவை, ஒரு விதவை ஒரு கன்னிப்பெண் என்று வருகின்ற நேரத்தில் அவர்கள் அந்த விதவை விதவையாக இருந்த சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். அதனை தொடர்ந்து தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கை பூராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக வாழ்ந்து அதனால் பதிவு செய்யப்பட்ட சுவாரஸ்யமான ஏராளமான சம்பவங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. நகைச்சுவையாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த அதாவது சோதனைகள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த அதாவது மார்க்கம் சம்பந்தமான விளக்கங்கள் கூறிய நிலைமைகள் என்று இன்னொரு அன்ன பல விடயங்கள் அன்னையருடைய வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்கிறதை பார்க்கின்றோம். ஒவ்வொன்றும் அழகான முறையில் நபியவர்கள் கையாண்டு அவைகளை தீர்த்து வைத்திருக்கிற நிலைமைகள் எல்லாம் அன்னை அவருடைய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அன்னை அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேராக கண்டதாக, அவருடைய சலாத்தை கூற பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று, அதே நேரத்தில் அன்னை அவருடைய விடயத்தில் அல்லாஹு தாலா திருமறை வசனங்களை அருளி இருக்கின்றான் என்ற விடயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்கள் மிகவும் விரும்பிய, தங்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்ட ஒரு வீடு இருக்கும் என்றால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இல்லமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை பெறுவதற்கு இதர மனைவிமார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் நபி அவர்கள் இருக்கும் நாட்களில் உணவுகளை அனுப்பி வைக்கக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருந்திருக்கிறார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்காக வேண்டி ஹதீசுகளை வழங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அவர்கள் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீசுகளை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மிக மதிநுட்பம் உடையவர்களாக, புத்தி கூர்மை உடையவர்களாக, மார்க்க விளக்கங்களை சரளமாக கிடைக்க பெற்றவர்களாக காணப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களோடு அன்புக்கான அந்த போராட்டங்கள் அவ்வப்போது இடம்பெற்றிருக்கிறதை பார்க்கின்றோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு அதாவது சாதாரணமாக இதர குடும்பங்கள் எப்படி கணவன் மனைவியாக கொஞ்சி மகிழ வேண்டும் என்று அவரவர்கள் நினைப்பார்களோ ஆசைப்படுவார்களோ அந்த நிகழ்வுகள் நபி அவர்களுடைய வீட்டினுள் வீட்டிலும் நடைபெற்றிருக்கிறது என்பதை அன்னை அவருடைய அறிவிப்புகளினூடாக நாங்கள் தாராளமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய அந்த வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களுடனான அந்த சம்பவங்களில் ஒன்று இரண்டை மாத்திரம் சொல்லிவிட்டு சுருக்கி கொண்டாலும் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். அது சம்பந்தமான பதிவுகளை தேடி படித்து நபி அவர்கள் எவ்வளோ அழகான குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் வினவப்படுகிறார்கள், நீங்கள் வாரீர்கள், நீங்கள் வருகிறீர்களா? இதோ இந்த இந்த பெருநாள் நிமித்தம் ஹபஷா வீரர்கள் வீர விளையாட்டு விளையாடுவதை பார்ப்பதற்கு நீங்கள் வாரீர்களா? அந்த நேரத்தில் அன்னை அவர்களும் ஆம் என்று சொல்லி, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கன்னத்தில் என்னுடைய கன்னத்தை வைத்து நான் அந்த விளையாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேன். ரொம்ப நேரமாகவே அப்படி இருக்கிறார்கள். அன்பு போராட்டத்தை தாண்டி அன்புக்கான பரிசோதனையை அவர்கள் செய்கிறார்கள். மிகவும் சடைவடைந்து போய் இனிமேல் என்ன பார்க்க இருக்கிறது என கூடிய நிலைமை வந்ததற்கு பின்னால் அவர்கள் பார்த்ததை விட நபி அவர்களோடு கன்னத்தோடு கன்னத்தை வைத்திருந்ததை அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். அதை அவர்கள் இந்த ஹதீஸில் அறிவித்திருக்கிறார்கள். அதன் பின்னால் நபி அவர்கள் இடத்தில் கேட்டார்கள், போதுமா என்று. நானும் போதும் என்றேன். அதற்கு பின்னால் என்னை போகச் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓட்டப்பந்தயம் வைக்கிறார்கள். அவர்களும் நபி அவர்கள், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி அவர்கள் யுத்தங்களுக்காக வேண்டி தூர பிரதேசங்களுக்கு பயணித்து விட்டு வருகின்ற நேரத்தில் நபி அவர்கள் மற்றவர்களை எல்லாம் முன்னே அனுப்பிவிட்டு நாங்கள் போட்டிக்காக ஓடுவோமா என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் அன்னை அவர்கள் ஓடினார்கள். ஆரம்பத்தில் அன்னை அவர்கள் ஜெயித்து விட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயது ஐம்பதை தாண்டி இருந்தது அந்த நேரத்தில். அதற்கு பின்னாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஓடினார்கள். ஆனால் நபி அவர்கள் ஜெயித்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்ற சொல்லுகின்றார்கள், அந்த நேரத்தில் நான் சற்று பருமனாக இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றோ ஒன்றாக குளித்த அறிவிப்புகள் அறிவிப்பு செய்யப்படுகின்றன. நாங்கள் ஒன்றாக குளித்திருக்கின்றோம், ஒன்றாக குளிக்கின்றோம். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னை நேசித்தார்கள். நான் இறைச்சியை உண்டுவிட்டு, முள்ளோடு இருக்கக்கூடிய இறைச்சியை உண்டுவிட்டு வைத்தால் நான் எந்த இடத்தில் வாய் வைத்தேனோ அந்த இடத்தில் நபி அவர்களும் அந் அந்த முள்ளில் வாய் வைத்து அந்த இறைச்சியை உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி அவர்கள் மரணித்த வஃபாத்தாகிய அந்த விடயத்தை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் என்னுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுதுதான் நபி அவர்கள் வஃபாத்தாகினார்கள். என்னுடைய மடியில் என்னுடைய நெஞ்சில் சாய்ந்தவாறு இருந்த நேரத்தில் தான் நபி அவர்கள் உடைய உயிர் உடலை விட்டும் பிரிந்தது. என்னுடைய எச்சிலும் இறுதி நேரத்தில் அவருடைய அவருடைய வாயினுள் சென்றது என்பதை சொல்லிவிட்டு அது எப்படி நடந்தது என்பதையும் சொல்லுகிறார்கள். அந்த மரண தருவாயில் இருந்த நேரத்தில் என்னுடைய சகோதரன் அப்துல் ரஹ்மான் வீட்டினுள் நுழைந்தான். அவனுடைய கையில் மிஸ்வா குச்சி ஒன்று இருந்தது. நபி அவர்கள் அந்த மிஸ்வா குச்சியை பார்ப்பதை இட்டு நான் நினைத்தேன், அந்த மிஸ்வா குச்சியை எடுத்து பல் துலக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ தெரியாது என்று நான் நபி அவர்களிடத்தில் வினவினேன். பொழுது நபி அவர்கள் தலையை அசைத்தார்கள், ஆமண்டு. உடனே நான் எடுத்தேன் கையில். அதை பார்த்தால் சற்று கடினமாக இருந்தது. அதை நான் வாயினால் மென்றேன். மென்று நபி அவர்களுடைய பல்லை நான் துவக்கிவிட்டேன். நபி அவர்கள் மிகவும் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் பல் துள் பல் துவக்குவது பல் துலக்குவது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னதாகவும் அவர்கள் வாழ்ந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள். ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து அல்லது அறுபத்தி ஆறு வயதை அடைந்த நிலைமையில் ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி ஒன்பது ஆகிய அந்த கால இடைவெளியில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்பது வரலாறு சொல்லக்கூடிய செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னால் அவர்களுடைய தொழுகையை அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று தொழுவித்திருக்கிறார்கள். பக்கி அல் கர்கதில் கர்கதில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்றும் மதீனாவாசிகள் வஃபாத்தாகினால், மதீனாவுக்கு சென்றவர்கள் வஃபாத்தாகினால் அடக்கம் செய்யப்படக்கூடிய பிரபல்யமான இடம். அங்கேதான் அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னர் அவர்களுடைய அந்த ஜனாசாவை மண்ணறையில் வைக்கின்ற அந்த விடயத்தில் அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தை சேர்ந்த ஐந்து ஆண் ஆண் பிள்ளைகள், ஆண்கள், அவருடைய சகோதரன் மகன்கள் மகன் அல்லது அவருடைய சகோதரர்கள், அந்த தந்தை வழி சகோதரர்கள் இந்த மண்ணறையின் இறங்கி அன்னை அவருடைய ஜனாசாவை எடுத்து வைத்தார். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையில் நடந்தேறிய மிகவும் சோகமான ஒரு நிகழ்வாக இஃப்க் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அபாண்டம் சுமத்தப்பட்ட அந்த வரலாறு இருந்து கொண்டிருக்கிறது. அது சுமத்தப்பட்ட அபாண்டம் அவ்வாறு இருப்பினும் அந்த விடயத்தில் அல்லாஹு தாலா அருள்மறை திருமறை வசனத்தை இறக்கி அன்னை அவர்களை பரிசுத்தப்படுத்தினார்கள் என்பது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்நூர் எனும் அத்தியாயத்தில் இருபத்தி அதாவது இருபத்தி நான்காவது அத்தியாயமாகிய அந்நூர் அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரையில் அன்னை அவர்கள் அவாண்டம் சுமத்தப்பட்ட விதம், அவர்கள் அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்திய விதம் அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மறுமை நாள் வரையில் ஓதப்படக்கூடிய வசனங்களாக அது குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது அன்னை அவர்களுடைய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய தனிச்சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னாலும் பேணுதலான ஒரு வாழ்க்கையை தன்னுடைய வீட்டோடு மிகவும் சுருங்கிய ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். பெருவாரியான மக்கள் அவர்களிடத்தில் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வருகின்ற நேரங்கள் நேரங்களில் எல்லாம் திரைக்கு அப்பாலிருந்து மார்க்க விளக்கங்களை அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஏதாவது ஒரு மார்க்க விஷயத்தில் குழப்பம் ஏற்பட்டுவிட்டால் இறுதியாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அவர்களை நோக்கி வந்து கேட்டு விளக்கம் பெறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹா.
இவ்வாறான முறையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடனான மிகவும் அழகான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதே நேரத்தில் பிற மனைவிமார்களின் விடயத்தில் அன்னை அவர்களுக்கு சற்று ரோசம் அதிகமாகவே இருந்திருக்கிறது. நபி அவர்களை விட்டு கொடுக்காத, நபி அவர்களும் அன்னை அவர்களை விட்டு கொடுக்காத ஒரு ஒரு பந்தம் அவர்களுக்கு மத்தியில் இருந்திருக்கிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையின் சரித்திரத்தை சுருக்கமாக கூறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு அறிமுக உரையாக இதை அமைத்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதர மனைவிமார்களை பற்றிய பாடங்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. பொறுமையாக காத்து அவைகளையும் கேட்டு பயனடையுமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.